அழகான ஒரு இனிய மாலை வணக்கத்தோடு உங்களோட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸும் ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். பாருங்கள், என்னென்னு பார்த்தீங்கன்னா masala sundal தாங்க. இந்த லீவ் ஆரம்பித்ததும் போதும் பசங்க வந்து அங்கே கூப்பிட்டு போங்க, இங்கே கூப்பிட்டு போங்க, பீச்சு கூப்பிட்டு போங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம பரவாயில்ல, நம்ம பீச்சுக்கு கூப்பிட்டு போகாட்டியும் அங்கே உள்ள சுண்டல் வந்துட்டு எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு செய்யலாம். அதுக்காக நான் வந்துட்டு பட்டாணியை ஓவர் நைட்டு ஊற வச்சு 5 விசில் வச்சு குக்கரில் வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நம்ம என்னென்ன செய்யலான்னு பாருங்கள். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அது கூடவே பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இது போல் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டு நான் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சமாக இஞ்சி துண்டு, ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு தக்காளி, அவ்வளோதான். அதை மட்டும் தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டாணி எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம வேக வச்ச பட்டாணியை அது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் ஆல்ரெடி வந்துட்டு பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். நீங்கள் உப்பு போடலை அப்படின்னா நீங்கள் இப்போ கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை நீங்கள் போட்டால் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பீச்சில் சாப்பிட்ற சுண்டல் டேஸ்ட்டு அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நம்ம வேக வச்சிட்ருக்க பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, சேர்த்தாச்சு. நல்லா கலக்கி விடுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா, இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக வந்துடும். பாருங்கள், 5 மினிட்ஸ் போல் நீங்கள் மூடி போட்டு வேக வச்சாலும் பரவாயில்ல, இல்லைனா இப்படியே கிண்டி வேக வச்சாலும் ஓகே தான். பாருங்கள், நம்மளுக்கு வெந்துட்டுருக்கு. நம்ம இது கூட என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். பார்த்திங்களா, ஃபைனலாக நம்ம இதை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அது கூடவே கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நெட் நெட்டாக கட் பண்ணாலும் சரி, குட்டையாக கட் பண்ணாலும் சரி, அதையும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சுட சுட பீச் சுண்டலை பரிமாறிடலாம். எல்லாருக்கும் வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த மசாலா சுண்டலை வந்துட்டு சுட சுட எல்லாருக்கும் பரிமாறிடலாம். யார் யார் சாப்பிட ரெடியாக இருக்காங்களோ எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ வேறு லெவலுங்க. பீச்சில் போய் சாப்பிட்ட மாதிரியே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. பார்த்திங்களா, நீங்களாம் பீச்சுக்கு போனீங்களா, இது மாதிரி சுண்டல் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி ஈவினிங் டைமில் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இது போல் டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து அசத்துங்க. பார்த்திங்களா, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்திங்களா, வாசனை அந்தளவுக்கு இருக்குது பார்த்திங்க. நீங்களும் இந்த மாதிரி masala sundal செஞ்சிங்கன்னா அதில் என்ன சேர்ப்பீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.